Toss win by Kadambur, choice score.
ஏய் தம்பி, டேய் தம்பி, இங்க டேபிள் ஆட்டாதீங்க தங்கம்.
நண்பா இப்போ என்ன கேட்குறேன் உங்களுக்கு அடுத்த மைக் கேட்கலையா? மைக் சத்து கேக். ஏ ஹலோ ஹலோ, ஏ சொல்றது கேளுங்க. மைக் சவுண்ட் கேட்கலையா? ரெண்டு ரவுண்டு 8 2 8 கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, கிளம்பி வாங்க. நாலுமே சொல்லிட்டாங்க, நாலு ரவுண்டுமே சொல்லிட்டாங்க. இது இப்போதான் மேட்ச் ஆரம்பிச்சு, இப்போதான் மேட்ச் ஆரம்பிச்சு. ஆ ஆமாம்,
இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம்
ஆ சரி நண்பா.
சேலம் காலேஜ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக சேலம் காலேஜ் தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம். மேட்ச் முடிச்சாலும் third raid Thammampatti, do or die. Third raid Kadambur.
Point Kadambur. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 1. First half first time Thammampatti. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி 1-1. இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ். 9 ampere.
அது போனஸ் மேல வச்சாலும் பள்ளம் மரத்தை ஃபுல்லாவே பள்ளம், பெரிய பள்ளம். அது பாருங்க.
ஏடா எத்தனை தடவை கூப்பிட்டாங்க, திருப்பி ஒரு தரம் கூப்பிட்டு பேச மாட்டியாடா? உன்ட்ட எத்தனை சொன்னேன். அப்புறம் உங்கள் அம்மா கூப்பிட்டுருக்காங்கன்னு ஒரு தரம் சொன்னா என்ன 10 தரம் சொல்லணுமா? கூப்பிட்டுருக்காங்கன்னா அவ்வளோதான், எத்தனை தரம் கூப்பிட்டாங்கன்னு சொல்லணுமா?
பாலாஜி போட்டுறா இந்த கோடு. இரு அணியினும் சம புள்ளி 1. Bonus point Kadambur. Third raid Thammampatti.
Point Thammampatti. Kadambur 2, Thammampatti 2. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 2-2. இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ் அணியினர். இந்த மேட்ச் முடிஞ்சோடனே டக்குன்னு உள்ள வந்துருங்கப்பா. நான் லேட் பண்ணாதீங்கன்னா மழை வர மாதிரி இருக்கு. சீக்கிரமா வந்தீங்கன்னா மேட்சை முடிச்சிடலாம். திரு கபிலன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ஒதியத்தூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அருமையான ரைட். 2 பாயிண்ட். Kadambur 4, Thammampatti 2.
Kadambur 5, Thammampatti 2. Thammampatti third raid, do or die. Thammampatti 2 time out over. First half 2 time out over. அருமையான புடி, 1 point. Half time change the goal. இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ் இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இந்த மேட்ச் முடிஞ்சோடனே உள்ளே வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
இது 5 மாறிட்டாங்க. மாறினதுக்கு அப்புறம் தான் சொல்றேன்.
ஏப்பா அந்த கட்டையில கையிட கட்டை உடையுது. ஏய் தம்பி, கட்டையில கையிடுங்க.
Kadambur 5,
ஏய் எல்லாம் கீழே உட்காரு.
Kadambur 5, Thammampatti 2.
ஏய் தம்பி, Kadambur 6, தம்மடி 2. ஏய் அந்த கட்டையில கீழே உட்காரு தம்பி. டேய் டேய் ரவி, எல்லாத்தையும் கீழே வாங்கி கொடு.
6
வெளியே போக சொல்லு.
6 தம்பி, 6 point.
Super tackle 2 point Thammampatti.
தம்பி பாயிண்ட் எவ்வளோ Kadambur?
Kadambur 6, Thammampatti 4.
7. இப்ப 2 பாயிண்ட். ஐயா மாறிடுச்சு. அதுதான் ஐயா Kadambur. நான் அப்பயே கேட்டதுக்கு மதுரை மாத்தி சொன்னீங்க. நான் கேட்டனே யாரோ ஒரு
Kadambur 6, Thammampatti 5.
செகண்டா மாறிடுச்சா இல்லையடா? அப்புறம் எப்படி கன்ஃபியூஸ் ஆகுது? ஓ, நான் மாத்தாம வச்சிருக்கிறேனா? ஆமாம், நான் மாத்தாம வச்சிருக்கிறேன். பாயிண்ட்லாம் கரெக்டாக போட்டிருக்கிறேன், டீம் சேஞ்ச் பண்ணாமல் வச்சிருக்கிறேன். லைவ் போயிட்டு இருந்ததில்ல வேர்ல்டு கப்.
Third raid Phoenix do or die. Third raid Thammampatti.
ஆட்டி மட்டும் விட்டுறாதீங்க.
இரு அணிகளும் சமப்புள்ளி 6-6. 2 பாயிண்ட் தம்மம்பட்டி. கடைசி 5 நிமிடம். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடம். Kadambur 6, Thammampatti 8. Point Kadambur. 1 Thammampatti. Thammampatti 9, Kadambur 7. Thammampatti 9, Kadambur 7. இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 4 நிமிடங்கள். தம்மம்பட்டி 9, Kadambur 7. Kadambur 8, Thammampatti 9.
1 point Kadambur. Thammampatti. இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடங்கள்.
தம்பி கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கப்பா. பேக் மாட்டிடுங்க தம்பி, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, கேமரா கவர் ஆகுது.
கடைசி 3 நிமிடங்கள்.
ஏ 7 பேரும் கத்துறாங்கப்பா.
பாயிண்ட் Kadambur.
ஐயா டீம்
Kadambur 9, Thammampatti 9. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
கடை மாதிரி கத்துறாங்க.
10-10. 10-10. டைம். நான் இரு அணிகளும் சம புள்ளி 10-10. இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ். இரு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஏ கம்முன்னு இருங்கப்பா. ஏப்பா கபடி பிளேயர் மாதிரியா பண்றீங்க? கை தட்டிக்கிட்டு காரவரம் பண்ணிக்கிட்டு கிரவுண்டுக்குள்ள அமைதியா இருங்கப்பா. லைவ் வேற போயிட்டு இருக்குது.
Time out Thammampatti. Thammampatti 11, Kadambur 10.
அமைதியா ஆடுங்கப்பா. லைவ் போயிட்டு கரையே கத்துறாங்க.
Thammampatti 2 time out over.
என்ன
கடைசி 2 நிமிடங்கள் மட்டுமே. கடைசி 2 மினிட்ஸ்.
அடியா என்ன பயப்படுறாங்க இவ்வளோ வேற அப்படி அழகா 2 பாயிண்ட் கிடைச்சிருக்கும் ஒரு பாயிண்ட். படி
தம்மம்பட்டி 11, Kadambur 10. கடைசி ஒரு நிமிடம் மட்டுமே. இரு அணி கேப்டன் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
ரெண்டு டீமும் அப்படித்தான் இருக்கிறாங்க.
1 பாயிண்ட் Kadambur.
No argument. நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. No argument.
ஏ தம்பி, கோட்டு மேலதான்ப்பா கால் வச்சா வச்சு வேடிக்கையெல்லாம் தப்புனுதுப்பா.
இரு அணிகளும் சம புள்ளி 11-11.
உனக்கு தெரியுமா? மேல இருந்து பாக்குறேன், எனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? எனக்கு என்ன அது வேண்டப்பட்டது வேண்டாம் விட்டதா? அது கோட்டிலே குத்துனா அப்படி. அப்படியா?
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி.
விசில வேணா ஓட்ட கொடுக்க சொல்லிடலாமா?
நான் அந்த கலியெல்லாம் கையண்ணா.
ஏய் தாத்தாயா, அந்த கழுத்து எடுத்து சொல்றேன். எங்கெல்லாம் உடஞ்ச கேட்கக்கூடாது நீங்க.
ஒரு ரைட் இருக்கா அண்ணா? ஒரு ரைடு இருக்கா? எம்டி ரைடு தான் பாடுவாங்க.
தேர்ட் ரைட்,
ஏய், டை பிரேக் வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
தேர்ட் ரைட்.
சந்தோஷம் தான்.
இரு அணிகளும் சம புள்ளி 11-11.
லாஸ்ட் ரைடு ஆட்ட விட்டு அடி, ஏற விட்டு அடி. இப்போ கூட அடிக்கலாம். அடி, ஏன்னா பயப்படுறாங்க. மேட்ச் முடிஞ்சது, மேட்ச் முடிஞ்சது.
Match over, win by Kadambur Phoenix. இதற்கு அடுத்தபடியாக தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. தம்மம்பட்டி இளைய நட்சத்திரம் சேலம் காலேஜ்.